இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் சுத்தமல்லி, ஒரு வீட்டு மனை. இது வரைக்கும் இவங்க எதுவுமே போர்வெல் போடலை. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டங்கிறது வடக்கு 55 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதாவது வடமேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு நீரோட்டம் இருக்கும். ஏறக்குறைய அதுக்கு கிராஸ் பண்ணி வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு இணைச்சி முதல் ஸ்கேன் நடக்கு. 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 600 அடி ஆழத்துக்கு இது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் கிடச்சிரும். இந்த ஏரியா, அதாவது இது ஃபுல்லாக சார்னகேட்டு ராக்கு நம்ம நிற்கிற இடம். இங்கே சுத்தமல்லி இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் சுத்தமல்லி பரம்பு இருக்குது. அது ஃபுல்லாக சீனிக்கல் பாறை. அந்த சரிவில் போர்வெல் போட்டால் நிறைய தண்ணி வரும். 400 to 600 அடிகளெல்லாம் தண்ணி நிறைய வரும். இது வந்து சார்னகைட் பெல்ட்டு. மேலே வெதர்ட் ராக்கில் மட்டும் தண்ணி வரும். அந்த வெதர்ட் ராக்கு, அதாவது அந்த கருங்கல் பாறை கீழையும் பளவு இருக்கா வெடிப்பு இருக்காங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இந்த பிளாட்டில் இது ரெண்டாவது ஸ்கேனு. பிளாட்டினுடைய மேற்கு ஓரத்தில் வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 200 மீட்டர் ஆழத்துக்கு. முதல் ஸ்கேனில் 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். வட கிழக்கில் ஒன்று, இங்கே தென் கிழக்கில் ஒன்று அப்படின்னு 2 பாயிண்ட் இங்கே அடையாளம் வந்திருக்கு. ஸோ வீட்டுக்கு தேவையான தண்ணி வரக்கூடிய இடம்தான். 600 அடி ஆழமெலாம் இங்கே போட வேண்டிய தேவையில்லை. 200 அடி மேக்ஸிமம் 200 அடி போட்டாலே போதும் இந்த ஏரியா. ஸோ இந்த ரெண்டாவது ஸ்கேன்லேயும் 2 இடம் அடையாளம் வந்திருக்கு. இது ஒரு 7.5 மீட்டரில் ஒரு இடம், இங்கே ஒரு இடம், 11.5 மீட்டரில் ஒரு இடம். ஸோ இது இருக்கல பெஸ்ட் இடம் இந்த இடம் வரும். அதாவது தென்மேற்கு மூலையில் உள்ள இடம் பெஸ்ட் இடமா வரும். இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்குங்கிற பாறை அமைப்பு. இந்த நீரோட்டம் வந்து அடுத்த வீட்டினுடைய அந்த வடகிழக்கு மூலையை நோக்கி போகும். அங்கே பார்த்த ரெண்டாவது பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் ஒரே சரம்.
இந்த பாயிண்ட்டு இடத்த விட்டு வெளியே போயிடுது. ஸோ வடகிழக்குலேயும் ஒரு பாயிண்ட் இருக்குது, தென்கிழக்கில் ஒரு பாயிண்ட் இருக்குது, வடமேற்கில் ஒரு பாயிண்ட்டு, தென்மேற்கில் ஒரு பாயிண்ட், மொத்தம் 4 பாயிண்ட்டு. வீட்டுக்கு தேவையான தண்ணீர் கண்டிப்பாக கிடைக்குங்க. இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இந்த முதல் ஸ்கேன்லேயே 2 பாயிண்ட் அடையாளம் இருக்குது, ரெண்டாவது ஸ்கேன்லேயே 2 பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி தென்மேற்கு மூலை, அடுத்த ப்ரியாரிட்டி தென்கிழக்கு மூலை. 20 அடி மட்டும் கேசிங் பைப் போதும். 100 அடிக்குள்ளே மேக்ஸிமம் தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். மேல் உள்ள தண்ணியை எக்காரணத்தை கொண்டு கேசிங் பைப் போட்டு அடைச்சிடக்கூடாது.